காசா கிராண்ட் மற்றும் போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் Kalyanamalai விழாக்கால பட்டிமன்றம்.
குடும்பம் சிறப்பது சொக்கநாதர் ஆட்சியிலா, மீனாட்சியினுடைய ஆட்சியில?
மதுரை தாமரை மலர் என்றும், அதில் மலர்ந்த இதழே தெருவென்றும், இதழில் ஒட்டிய தாதுக்கள் எம்குல மக்கள் திரள் என்றும் பரிபாடலால் சிறப்பிக்கப்பட்ட இந்த பழமதுரையை நீள நினைந்து வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன்.
ம்
உண்மையிலேயே மதுரையில் பேசுறது ஒரு பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேங்க.
ம்
எனது மாற்றத்தை தரக்கூடிய ஊர். கோட் சூட் போட்டு வந்த மகாத்மா காந்தியை விவசாய உடை, எளிய உடை அணிய வைத்ததும் இந்த ஊர்தான்.
ம்
புலித்தோலும் எலும்பு மாலையும் போட்டு வந்த சிவபெருமானை புது மாப்பிள்ளையாக்கியதும் இந்த ஊர் தான்.
ம்
நான் உண்மையிலேயே மீனாட்சிகிட்ட போய் தரிசனம் பண்ணும்போது கேட்பேன், தாயே முதல் முறையாக கேட்டேன், எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடு.
ம்
அம்பாளுடைய அருளால் கம்பன் கழகம், கல்யாண மாலை எல்லா பக்கம் பேசினேன். அதுக்கப்புறம் ஊரே பேசிச்சு, சதீஷுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி. மறுபடியும்
உங்களுக்கு கல்யாணம் ஆகாது ஊருக்கெல்லாம் எப்படி தெரிஞ்சது?
மேடை மேடையாக சொல்கிற பிள்ளைங்க.
ஆ
அதுக்கப்புறம் மறுபடியும் மீனாட்சிகிட்ட போய் நின்னேன், ஊரே பேசுது தாய், ஒரு கல்யாணம் பண்ணி வை.
ம்
கல்யாண மாலை மூலமாக அந்த கல்யாணத்தையும் பண்ணி வச்சா அந்த தாய். மறுபடியும் போய் இடையில நின்னேன், எதுக்குடா வந்தேன்னு கேட்டா தாய், பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடு. அதான் பேசிக்கிட்டு இருக்கீல்ல, அப்புறம் என்ன, வீட்டில் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடு.
கேட்கறதெல்லாம் மீனாட்சிட்ட, ஆனா பேசுறது சொக்கநாதர் கட்சிட்ட.
உண்மையிலேயே நான் யார் தெரியுங்களா?
ம்
சொற்சுவை பொருட்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழிலே பாட்டிசைத்து செந்தமிழ் பாடம் நடத்தும் தமிழ் ஆசிரியன் நான்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டும்?
எனக்கு கேட்க மட்டும்தான் தெரியும், நானே கேட்கிறேன். உண்மையிலே எங்க வகுப்பறையில் கிளாஸ் ரூம்ல பசங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்பேன். எனக்கு பதில் தெரியலன்னு பரவாயில்ல, நேற்று நடத்தின பாடத்தை படிச்சியாடா எங்கிட்ட கேள்வி கேட்குறேன்னு கேட்டுக்கிட்டு இருப்பேன். அந்த டைம் என்னுடைய மாணவன் நினைப்பான், இந்த நேரத்தில் ஒரு ஃபோன் வரணும். யாருக்கிட்ட இருந்து? என் மனைவி கிட்ட இருந்து. நிற்க வச்சு கேள்வி கேட்டிருந்தேன் நான் பதில் மட்டும்தாங்க சொல்லுவேன். ஆமாம்மா ஆமாம்மா சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லி மீனாட்சி கையில் இருக்கிற கிளி மாதிரி பதில் சொல்லிக்கிட்டு இருப்பேன். பயத்தால் அல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தான், அப்போ தான் வாழ்க்கை நல்லா இருந்து போகிறது தான்.
நம்ம அப்படித்தான் கௌரவமா சொல்லிக்கணும், வேற என்ன பண்றது?
ஏங்க சொக்கநாதர் என்ன கிளியங்க, அவர் வானம்ங்க, அவர் பிடிக்க முடியாது.
ம்
சொக்கநாதர் ஆட்சி தான் சிறந்த ஆட்சி.
ம் ம்
உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ரொம்ப முக்கியமானது நம்ம மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் ஒரு நூல் இருக்கு.
ம்
அந்த பிள்ளை தமிழ் ஒரு இடம் வருது பாருங்களேன். பூத கணங்களெல்லாம் சிவபெருமானை பார்த்து சிரிச்சுச்சான். எதுக்கு சிரிச்சிச்சுன்னா அவருடைய கையெல்லாம் சிவப்பா இருந்துச்சான். எப்படி செவந்துச்சுன்னு கேட்டா மீனாட்சி காலில் இருக்கிற மருதாணி பட்டு சிவந்துச்சுன்னு வருது. என்ன அர்த்தம்? பாத சேவகம் செஞ்சிருக்கார் சிவபெருமான்.
ம்
உண்மையிலேயே எல்லாரும் பெண்கள் பேசும்போது நாங்கள் வீட்டு வேலை செய்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோன்னு சொல்றாங்க. வீட்டு வேலையும் ஆண்கள் செய்கிறார்கள். அந்த காலம் தொடங்கி இந்த காலம் வரைக்கும் வீட்டு வேலை செய்யக்கூடிய உங்களுக்கும் வேலை செய்கிறார்கள்.
ம்
அதெல்லாம் சொக்கநாதர் ஆட்சி தான் சிறந்த ஆட்சி நான் சொல்றேன். அதையும் தாண்டி ஒரு குடும்பம் சிறப்பது குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்
குற்றத்தை மட்டுமே பார்ப்பது பெண்களுடைய குணம். பாட்டெழுதி பேர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள், குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள். சிரிக்காதீர், யாரை சொல்லுகிறேன் என்று மக்களுக்கே தெரியும்.
ம் ம்
உண்மையிலேயேங்க ஒரு குடும்பத்தில் எல்லாருமே எல்லாரும் ஒத்து வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் பிடிக்கலையா அவங்கள்ட்ட பேசாமல் இருக்கிறது முக்கியம். பேசாமல் இருக்கிறது முக்கியம் இல்லை, அவங்கள பற்றி மற்றவங்க கிட்ட பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் பெண்கள் அவங்கள பற்றியே புரணி பேசி அந்த குடும்பத்தில் ஒரு விரிசலை உண்டாக்கக்கூடியது பெண்கள் தான். ஆண்கள் அப்படி இல்லை.
ம் ம்
ஒரு பிரச்சனை வருதா அதை ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது ஆண்கள், கமா போட்டு தொடர்ந்துக்கிட்டே போக்குறது இவங்க தான் சொன்னால் ஏற்றுக்கணும். அதனால சொக்கநாதர் ஆட்சி தான் சிறந்த ஆட்சி.
ஒரு வருஷத்துக்குள்ளேயே இவ்வளவு வாழ்க்கை அனுபவங்களா?
சிறு திருத்தம் நடுவர் அவர்களே, 160 நாள் தான் ஆகியிருக்கிறது.
ஆ.
அதையும் தாண்டிங்க குடும்பத்தில் விட்டு கொடுப்பது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை.
ம் ம்
எங்க சொக்கநாதர் பாருங்க, அவரளவுக்கு யாராவது விட்டு கொடுத்துருக்காங்களா?
ம்
இன்னைக்கு வரைக்கும் பெண்களுக்கு 33% தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அன்றைக்கே உடம்புல பாதி 50% இடஒதுக்கீடு கொடுத்தது சிவபெருமான் தான், சொக்கநாதர் தான். அது எந்த பக்கம்? இடது பக்கம். ஏன் அங்க இதயம் இருக்குங்கிறதுக்காகவா? இதயத்துக்காக மட்டும் இல்ல, இதயத்திற்கு மேல இனிமையான பேக்கெட் இருக்கு, அதில் தான் பணம் இருக்கு, அதை அவங்கள்ட்ட கொடுத்தாரு.
ஓ, சிவபெருமான் ஷர்ட் போட்டு பாக்கெட் வேறு வச்சிருந்தாரா?
ஆமாங்க, நவீன சிவபெருமான்.
ஆ.
அதாவதுங்க, ஒரு செயலை செய்து காட்டுவது ஆண்கள், செய்ததை சொல்லி சொல்லி காட்டிக்கொண்டே இருப்பது பெண்கள். எதை எடுத்தாலும் இந்த குழந்தை பெற்றுக்கிறதுங்கிறது இறைவன் கொடுத்த பாக்கியம் தான். ஆனால் என்ன சொல்லுவாங்க, 10 மாதம் சுமந்து பெத்து அப்படின்னு பெருசாக 10 வருஷத்துக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
நீங்கள் வயிற்றுல சுமக்கிறீங்க அப்படின்னா ஆயுள் முழுக்க மனதில் சுமப்பவர்கள் தான் ஆண்கள். ஒன்றும் இல்லைங்க, மதுரை திருக்கல்யாணம் அப்படின்னா நாமெல்லாம் லைவ்ல எல்லாரும் பார்ப்போம், வெளியூர்காரங்கள் நாங்களாம் பார்ப்போம். பார்க்கும்போது அத்தனை கூட்டத்துக்கு இடையில ஒரு தாத்தா மயில் தோகையை பிடிச்சு விசிறி போட்டுக்கிட்டு இருப்பார். பார்த்துருக்கீங்களா?
ம் ம்
பார்த்துருக்கீங்களா? அவர் பேர் தெரியுமா? எனக்கும் தெரியல. இன்னைக்கு தரிசனத்துக்கு போகும்போது அந்த தாத்தா கிட்ட, தாத்தா உங்கள் பேர் என்னங்கய்யா தாத்தான்னு கேட்டேன். எதுக்குப்பான்னு கேட்டார். நான் சொன்னேன், மீனாட்சி திருக்கல்யாணத்தில் விசிறி போடுறீங்க இல்லைங்க, அதுதான் கேட்டேன். செயல்தான் முக்கியம் தம்பி, என் பேர் முக்கியம் இல்லை தம்பி அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னால், செயலை செயலுக்காக செய்து காட்டுவது ஆண்களுடைய குணம் தான்.
ம்
ஆண்கள் ஆளுது கேட்டால் தான் அந்த ஆட்சி திறம் இருக்கணும்.
ம்
அதையும் தாண்டி ரொம்ப முக்கியம், குடும்பத்தில் பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பொருளாதாரத்துக்காக தன்னுடைய உழைப்பு வியர்வை சிந்தி ரொம்ப கஷ்டப்படக்கூடியது சொக்கநாதர்கள் தான், ஆண்கள் தான். ஏன் இந்த ஊரில் சிவபெருமான் விறகு வித்தாரு, வீதி வீதியாக வளையல் வித்தாரு, மாணிக்கம் வித்தாரு, என் மண்ணும் கூட சுமந்தாருங்க. அப்பேற்பட்ட உழைப்புக்கு பேர் போன ஊரில் சொக்கநாதர் ஆட்சின்னு பேசாமல் எப்படி மீனாட்சின்னு பேசுவீங்க?
ம் ம்.
அதையும் தாண்டி அடிப்படையான பொருளுக்கு செலவு செய்யக்கூடியது ஆண்கள், ஆடம்பரத்திற்குனே செலவு செய்யக்கூடியது பெண்கள்.
எப்படி எப்படி?
அப்படி அப்படி
சரி.
சிவபெருமானை போய் பாருங்க. இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா 9 கஞ்சி வேட்டி ஒன்று கட்டி ஒரு வில்வ மாலையோ அல்லது ஊமத்தம்பு மாலையோ ஏதோ ஒரு மற்ற மாலையை தான் போட்டுக்கிட்டு இருப்பார். ஆனால் அம்பாளை பாருங்க, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து பட்டுடுத்தி வயர் அட்டிகை போட்டு அப்படியே மின்னுவாங்க.
கையில்
அதே மாதிரி தான் எல்லா மீனாட்சிகளும் பெண்களும் இருக்கிறீங்க. எளிமையா இருக்கிறது ஆண்கள்.
பிள்ளைங்க அம்மாவுக்கு தான் வாங்கி கொடுக்குது, அதுக்கு என்ன பண்ணுது?
அப்பா தான் அதையும் வாங்கி கொடுத்தாரு பிள்ளைகிட்ட.
ம்
அதையும் தாண்டிங்க, அழகர் கல்யாணத்துக்கு வர லேட் பண்ணாரு. ஏன்? ஆத்துல தண்ணி வந்துருச்சுங்க லேட் பண்ணாரு. ஆனா எங்க ஆத்துக்காரம்மா அவங்க அலங்காரம் பண்ணி அலங்காரம் பண்ணி ஒவ்வொரு திருமணத்துக்கும் லேட்டாக தான் போயிட்டு இருக்கோம். இதுல ஜோர் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவன் கல்யாணத்துக்கு லேட்டாக போனா பரவாயில்ல, அவனவன் கல்யாணத்துக்கே லேட்டாக வந்தா எப்படி? என்னுடைய மனைவி என் கல்யாணத்துக்கே லேட்டாக தான் வந்தாங்க.
ம் ம்
உண்மையிலேயேங்க மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பது ஆண்களுடைய குணம். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்பதை மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும் என்று நினைப்பது பெண்களுடைய குணம். வாழ்க்கையிலே அடுத்தவர்களுடைய சந்தோஷத்துடன் தன்னுடைய சந்தோஷத்தை இணைத்து பார்த்து எப்போதும் ஏழ்மை மனதுடன் இருப்பவர்கள் பெண்கள்.
ம்
ஆண்கள் இருப்பதை வைத்து எடுத்துக்கிட்டே போயிட்டு இருப்போம். நடுவர்கள் பேசும்போதும் கூட சொன்னாங்க, மதுரை மீனாட்சி எத்தனை அவதாரம் எடுப்பாங்கன்னு சொல்லி 8 அவதாரம் எடுப்பாங்க.
ம்
ஆனால் எங்கள் வீட்டு மீனாட்சி 80 அவதாரம் எடுப்பாங்க ஒரு நாளைக்கு. 800 மீனிங்கில் பேசுவாங்க. இப்போ வேற யாரையும் ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சா என்ன அர்த்தங்க? எங்க இருக்குன்னு தான் அர்த்தம். ஆனால் பெண்கள் ஆண்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க வச்சுக்கோங்களேன், வேற யாரையும் அனுப்பிச்சா எங்க இருக்க, யாரோட இருக்க, ஏன் இவ்வளவு நேரம், எப்போ வருவே, வரும்போது சாப்பிட்டு வந்துருவியா, இல்லை வாங்கிட்டு வருவியா, எனக்கும் வாங்கிட்டு வா, வீட்டு சாவி உங்ககிட்ட இருக்கா, நான் தூங்கிட்டு இருப்பேன், ஓப்பன் பண்ண முடியாது. இத்தனையும் அந்த வேற யாரையுக்குள் அடக்கம்.
சிவசதீஷ் அசத்துறீங்க. வேற அறிவை இவ்வளவு தூரம் ஆராய்ச்சி செஞ்சு நீங்க இன்னொரு PhD வாங்கலாம்.
160 நாள் ஒரு குடும்பத்தில் ஆட்சி எல்லாத்துக்கும் பொதுவானதாக இருக்கணும், நியாயத்தை சரியாக கொடுக்கணும். பெண்கள் என்ன பண்ணுவாங்கிறீங்களா, ஆளுக்கு ஒரு நியாயம் வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம ஃபோன் பண்ணி அவங்களுக்கு 5 மிஸ்டு கால் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன நினைப்பாங்க, அவருக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
இது அவங்க ஃபோன் பண்ணி நம்ம எடுக்காம 5 மிஸ்டு கால் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆக போகுதோ அப்படின்னு நம்ம நினைக்கணும். உண்மைங்க. அதே மாதிரி நம்ம ஃபோன் பண்ணி அவங்க பிஸியாக இருந்து வச்சுக்கோங்களேன், ஏன் நொய் நொயின்னு கால் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அது அவங்க கால் பண்ணி நம்மளுக்கு 2 வாட்டி பிஸியாக இருந்துருச்சு, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க, என்ன பேசிக்கிட்டு இருக்க, என்னை விட முக்கியமாக போயிருச்சா, இத்தனையும் கேட்பாங்க. ஆளுக்கு ஒரு நியாயம். உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? இதையும் தாண்டி ரொம்ப முக்கியமானதுங்க, எதை எங்கே பேசணும் அப்படிங்கிறத நிர்வாகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
பெண்கள் காலையில் 8 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு 8 மணி வரைக்கும் என்ன நடந்துச்சோ அத்தனையும் கணவன்கிட்ட ஒப்பிச்சுட்டு அவங்க தூங்குவாங்க, நம்மளை தூங்க விடாமல் பண்ணிடுவாங்க. உண்மையில நிம்மதியாக தூங்குவாங்க. ஆனால் ஆண்கள் அப்படி இல்லை.
ம்
அம்மா ஒன்று சொல்கிறாங்களா அது மனைவி கிட்ட சொல்லக்கூடாது, மனைவி ஒன்று சொல்கிறாங்களா அது அம்மா கிட்ட சொல்லக்கூடாது. எங்கே எதை சொல்லணுமோ அங்கே அதை பேசி ஃபில்டர் போட்டு ஃபில்டர் போட்டு பேசி வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளர்கள்னா அது ஆண்கள் மட்டும்தான்.
அதையும் தாண்டி ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேங்க. முடிவெடுக்கும் திறன் அப்படின்னா அது ஆண்களுக்கு மட்டும்தான் அதிகமாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊரில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு கல்லூரியில் தமிழ் பேராசிரியர்களுக்கான ஒரு நேர்காணல் நடக்குது. அதில் அதனுடைய தலைவரும் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கார், எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஐயா வந்து கேள்வி கேட்கும் போது பதில் சொல்கிறாரு. வேணும்னே இவருடைய புலமையை சோதிக்கணும், இந்த ஊரில் புலமையை சோதிச்சுக்கிட்டே இருப்பாங்க, புலமையை சோதிக்கணுங்கிறதுக்காக கேட்கும்போது அந்த கல்லூரியினுடைய தலைவர் அவர் எதிர்த்து பேசுறார். நான் சொல்கிறது சரிதான், நீங்கள் சொல்கிறது குற்றம் அப்படின்னு பேசுகிறாங்க. கூட இருந்த மற்ற முதல்வர்கள், துறை தலைவர் எல்லாம் என்ன பண்ணாங்க, அவர் வேண்டாம்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த பெரியவர் கேட்டார், எதுக்கு அவரை வேண்டாம்னு சொன்னீங்க அப்படின்னா, ஐயா உங்களையும் எதிர்த்து பேசிட்டார்ல, என்னையே எதிர்த்து பேசினாலும் உண்மையை தான்ப்பா பேசினா, அவனுக்கு வாத்தியார் வேலையை கொடு அப்படின்னு சொன்னார். அப்பேற்பட்ட பெரியவர் தான் வள்ளல் தியாகராஜ செட்டியார் என்று சொன்னால் முடிவெடுக்கும் திறன், ஆளுமை திறன் இருப்பது ஆண்களுக்கு மட்டும்தான். இடம் பொருள் ஏவல் தெரிந்து பேசுவது, எதிர்பார்ப்பில்லாமல் இருப்பது, விட்டு கொடுப்பது, முடிவெடுக்கும் திறன் என்று எல்லா வகையிலும் சிறந்திருப்பது ஆண்களுடைய ஆட்சியில்தான், சொக்கநாதர் ஆட்சியில்தான். சொக்கே நின் தாளே துணைன்னு சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த பட்டிமன்றத்துக்கு ஒரு அருமையான துவக்கத்தை கொடுத்திருக்கிறார் தம்பி சிவசதீஷ் அவர்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி நாளை எண்ணி எண்ணி பார்க்குறத கேள்விப்பட்டிருக்கோம். கல்யாணம் ஆனப்புறம் நாளை எண்ணின ஒரே ஆள் நம்ம சதீஷ் மாத்திரம் தான். குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை என்பதை ஆண்கள் தான் கடைபிடிக்கிறார்கள், பெண்கள் அல்ல என்று சிவசதீஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை என்று சொன்னதே ஒரு பெண்தான் என்று ஒருவேளை இந்த அணியிலிருந்து பதில் வரலாம். அது ஔவையார் சொன்னது, கொன்றைவேந்தனிலே இருப்பது. பல குற்றங்களை பட்டியல் போட்டிருக்கிறார். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், காலையில் ஆரம்பிச்சதுலேருந்து இரவு வரை நடந்ததெல்லாம் அவங்க சொல்லிடுறாங்க, ஃபில்டரே கிடையாதுன்னு சொல்லியிருக்கார். இது நிறைய பேர் என்னுடைய அனுபவம். இது யார்கிட்ட எதை சொல்லணும்னு கொஞ்சம் அது வெளிப்படைத்தன்மை இல்லாததுன்னு பொருள் இல்லை, ஆனால் அதில் ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்கணும். இவங்ககிட்ட இதை சொன்னால் இவங்க வருத்தப்படுவாங்கன்னு. பெண்களுக்கு அது இல்லை என்று சிவசதீஷ் சொல்லியிருக்கிறார். இப்போது அது உண்மை மாதிரி தான் எனக்கே தோணுது. இந்த பல்லு வலி வந்திருக்கும் பார்த்துருக்கீங்களா? இந்த பல்லு வலி வரும்போது அந்த ஒரு பல்லு வலிச்சுக்கிட்டே இருக்கும். டாக்டர்கிட்ட நாளைக்கு தான் போக முடியும். இந்த நாக்கால போய் அந்த பல்லை நெருடினா அது வலிக்கும்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் பிடிவாதமாக நாக்கால போய் அந்த பல்லை நெருடி ஐயோ வலிக்குதே வலிக்குதுன்னு சொல்லுவல. அது மாதிரி சில பேருக்கு சில விஷயங்களை பற்றி சொன்னால் பிடிக்காதுன்னு பெண்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு அவங்க அக்காவை பற்றி பேசினா அது மட்டும் அம்பியா இருக்கிற ஆள் அந்நியனா ஆயிடுவான்னு நல்லா தெரியும்.
இருந்தாலும் சொல்லாம இருக்க முடியாது. ஃபில்டரே கிடையாது பெண்களுக்கு. ஆனால் ஆண்களுக்கு அந்த ஃபில்டர் நிறைய உண்டு. யார்கிட்ட எதை சொல்லணும், எவ்வளோதான் சொல்லணும், எந்தெந்த இடத்துல எவ்வளவு தகவல்களை கொடுத்தால் அது போதுமானதோ அந்தந்த இடத்துல அவ்வளவு தகவல்களை மாத்திரமே கொடுத்து வழிகளையும் பாதைகளையும் அமைத்து செல்வது ஆண்களுக்கே உரிய ஒரு திறமை. அது பெண்களுக்கு ஒரு நாளும் வராது. நிர்வாகத்துக்கு அது தேவை அப்படின்னு தம்பி சொல்லியிருக்காரு. என்னங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையாங்க? இவர் வைத்திருக்கிற குற்றச்சாட்டுகளை பார்த்தால் நானே நடுவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு எதிரணி பேச்சாளராக போய்விடுவேனோ அப்படின்ற பயம் இருந்தது. ஆனால் அனுகிரகா இருப்பதால் ஒரு ஆபத்தும் இல்லை மீனாட்சியினுடைய ஆட்சிக்கு. வாங்கம்மா, அனுகிரகாவுக்கு ஒரு ஆதரவை கொடுங்கள்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.